X மாறியின் மதிப்புகள் 3 மற்றும் 7 முறையே K மற்றும் K-2 நிகழ்வெண்களாக கொடுக்கப்பட்டுள்ளன. X இன் கூட்டு சராசரி 4 என்றால் K இன் மதிப்பு என்ன? ஓகேங்களா? இது வந்து மாறியின் மதிப்புகள் கொடுத்து கூட்டு சராசரி கொடுத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கூட்டு சராசரி, இந்த மாறி அப்படிங்கிறத பொறுத்து கூட்டு சராசரி கேட்டாங்கன்னா இதுக்கான ஃபார்முலா மொத்த மதிப்புகள் கீழே மொத்த நிகழ்வெண்கள். ஓகேங்களா? இப்போ கூட்டு சராசரி எனக்கு எவ்வளோ? 4. கூட்டு சராசரி எவ்வளோ? 4. இப்போ இந்த மதிப்புகள் எவ்வளோ இருக்கு? 3 7. அந்த 3 மற்றும் 7 முறை என்ன சொல்றாங்க? K K-2 சொல்றாங்களா? அப்ப இந்த 3க்கு என்ன வரும்? K. அப்ப இந்த 3ஐயும் கேவையும் பெருக்குங்க, 3k. அடுத்து இந்த 7ஐயும் K-2 பெருக்குங்க, எவ்வளோ வரும்? 7 K பெருக்குனா 7k, 7ஓட -2 பெருக்குனா -14. அப்ப மொத்த மதிப்புனா கூட்ட தான் போறேன். வகுத்தல் நிகழ்வெண், மொத்த நிகழ்வெண் என்னது? கேங்கிறது ஒரு நிகழ்வெண், K-2ங்கிறது நிகழ்வெண். ஏன்னா இது வந்து மதிப்பு, இந்த ரெண்டுமே எனக்கு என்னது மதிப்பு, இது ரெண்டுமே எனக்கு என்னது நிகழ்வெண் தானே. அப்ப K K-2, அப்ப இது கூட்டினா எவ்வளோ வரும்? 2k - 2. அப்ப எனக்கு என்ன இருக்குங்க? இதை பெருக்குனா 8k - 8, 8k - 8, இங்கே எவ்வளோ வரும்? 10k - 14. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 8k எண்டு போச்சுன்னா -8k, இந்த -14 வந்தால் +14, அப்போ +14 8 போச்சுன்னா 6, 10, இந்த 8 வந்து -8, 10 8 போச்சுன்னா 2k. அப்போ 2k 6 அப்படின்னா கேவோட மதிப்பு எவ்வளோ போகிறோம்? 3. அப்போ கேயினுடைய மதிப்பு எவ்வளோ வரும்? 3. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸை இந்த மாதிரி மெத்தடில் கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் வந்துடும்.